தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இயவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பாப்போமா ஓ பாக்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் முற்பத்தி நான்கு நிலையாமை குரல் எண் முன்னூற்றி முற்பத்தி நான்கு நாளென ஒன்று போல் காட்டி உயிரீரும் வாழது உணர்வார் பெரும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் நாள் என்று வருகின்ற ஒவ்வொரு தினமும் வாழ்வை அறுக்க வருகின்ற வாழ் என்று தெளிதல் வேண்டும் இதுக்கு ஒரு உதாரணம் தினமும் நாம் கழிக்கும் ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கையை அறுக்க இருக்கும் வாழ் என கருதி ஒவ்வொரு நாளையும் நாம் சிறப்புடன் செயல்பட வேண்டும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சு ஜையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்